வணக்கம். லட்சுமி வாசம் செய்ய அரிசி மாவில் கோலம். விடியற்காலையில் எழுந்து வீட்டு வாசலை சுத்தம் செய்து சாணம் தெளித்து கோலம் போடுவது அழகுக்காக மட்டுமல்ல, அதிகாலையில் எழும்போதே தர்ம சிந்தனையுடன் எழும் இல்லத்தரசி சாணம் தெளித்து தீய கிருமிகளை அழிக்கும் செயலை செய்கிறாள். எறும்பு உள்ளிட்ட சிறு உயிரினங்களுக்கு உணவிட வேண்டிய பொறுப்பில் அவள் இருக்கிறாள். தீயவற்றை அழித்தவள் நல்லவற்றை வளர்க்க வேண்டுமல்லவா? எனவேதான் அரிசி மாவில் கோலமிடுகிறாள். அரிசி மாவில்தான் கோலமிட வேண்டும். தற்போது இப்படி கோலமிடுவது கிடையாது. சாணம் தெளித்து அரிசி மாவால் கோலமிட்டால் அந்த இல்லத்தில் லட்சுமி வாசம் செய்வாள் என்கிறது சாஸ்திரம். எப்படி போடுவது? கணவன் வீட்டை விட்டு வெளியே போகும் முன்பு கோலம் போட வேண்டும். வேலைக்காரர்களை வைத்து போடக்கூடாது. கோலத்திற்கு காவியும் தீட்டினால் அங்கு பகவானும் லட்சுமியும் எழுந்தருள்கிறார்கள் என்கிறது தர்மசாஸ்திரம். சுபகாரியங்களுக்கு கோலமிடும்போது ஒற்றை கோடு ஆகாது. அசுப காரியங்களுக்கு இரட்டை கோடு கோலம் போடக்கூடாது. இதை இலைக்கோலம் போடும்போது கவனத்தில் கொள்ள வேண்டும். அரிசி மாவினால் மட்டுமே கோலமிட வேண்டும் என்பது நியதி. ஆனால் தற்போது சுண்ணாம்பு பவுடர் என பலவித வண்ணங்களில் கோலமிடுவது நாகரிகமாகிவிட்டது. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.